அக்னி நட்சத்திரம் 2024 என்னெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பது குறித்து இந்த காணொளியில் நாம் அறியவிருக்கின்றோம். வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும் அக்னி நட்சத்திர காலத்தை கத்திரி வெயில் காலம் என்றும் குறிப்பிடுவது உண்டு. இந்து மத சாஸ்திரங்கள் அக்னி நட்சத்திர காலத்தை சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற காலம் என குறிப்பிடுகின்றன. இதற்கு ஜோதிட ரீதியாக மட்டுமன்றி அறிவியல் ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இருந்தாலும் அக்னி நட்சத்திர காலத்தில் எந்தெந்த காரியங்களை செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி பலருக்கும் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. சூரியனை அடிப்படையாக வைத்தே நம்முடைய பஞ்சாங்க முறைகள் அனைத்தும் கணிக்கப்படுகின்றன. சூரிய பகவான் பரணி நட்சத்திரம் துவங்கி கிருத்திகை நட்சத்திரம் வரை பயணிக்கும் காலத்தில் வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். இதனை அக்னி நட்சத்திர காலம் என்கின்றோம். இந்த ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி துவங்கி மே மாதம் 28ஆம் தேதி வரை அக்னி நட்சத்திர காலம் உள்ளது. அக்னி நட்சத்திரத்தில் தவிர்க்க வேண்டியவை: சொந்த வீடு கட்டி குடியேறுவது, சொந்த வீடு கட்ட துவங்குவது, வாசல் கால் வைப்பது, கிணறு வெட்டுவது, கூரை ஓடு வேய்வது, செடிகளை புதிதாக நடுவது, பூமி பூஜை செய்வது, விவசாயத்திற்கான விதைப்பு வேலைகள் செய்வது, மரம் வெட்டுதல், குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டையடிப்பது, பந்தல் கால் நடுவது, தீட்சை வாங்குதல், கோவில் சார்ந்த பணிகள் செய்வது, கடன் கொடுப்பது, தெய்வத்தின் திருவுருவங்களை பிரதிஷ்டை செய்வது போன்றவற்றை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அக்னி நட்சத்திர காலத்தில் என்னவெல்லாம் செய்யலாம்? திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம், பெண் பார்த்தல், மஞ்சள் நீராட்டு விழா, வாடகை வீடு மாறுவது, திருமண மண்டபம், கடைகள் ஆகியவற்றிற்கான கட்டுமான பணிகளை துவங்குவது, சுப விசேஷங்களுக்கான பேச்சுவார்த்தை நடத்துதல், தண்ணீர் பந்தல் அமைக்கலாம், தோஷ நிவர்த்தி பூஜைகள் செய்யலாம், நவகிரக சாந்தி வழிபாடுகள் செய்யலாம், விசிறி, குடை, செருப்பு தானம் வழங்கலாம், எலுமிச்சம்பழம், தயிர் ஆகியவற்றை கோவில்களுக்கு தானமாய் வழங்கலாம். இதுபோல மற்றும் ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.